சூப்பராக மணக்க மணக்க நம்ம கனவா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா நாக்குக்கு உனக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கொழைய சாதம் வச்சு அந்த ரசத்தை மேலே ஊற்றிட்டு இந்த கனவா மீனை தொட்டு சாப்பிட்டா கோல்டு சளி என்னங்க ஃபீவர் இருந்தால் கூட போயிடும். அவ்வளோ இதமாக இருக்கும் தொண்டைக்கு. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நீங்க ரொம்ப நாளா கேட்ட கனவா மீன் மிளகு வறுவல் தாங்க செஞ்சு காட்ட போறேன். ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப கனவா மீன் மிளகு வறுவல் செய்யறதுக்கு நான் 1/2 கிலோ கனவா மீன் கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. கனவா மீன்ல அது தலையை அப்படியே இப்படி எடுத்துட்டு மேல பாத்தீங்கன்னா அந்த தோல் அப்படியே ஒரு மாதிரி கலரா இருக்கும். அதை இப்படி இப்படி எடுத்தாலே வந்துடும். ஸோ அதை எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. தயிரும் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா 2-3 வாட்டி கழுவி தண்ணி இல்லாம எடுத்து வச்சிருக்கேன். கனவா மீன் 1/2 கிலோ இருக்கு. இதுக்கு தகுந்த மசாலா தாங்க நம்ம போடணும். 1/2 டீஸ்பூன் இதுலேயே உப்பு போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது, ஏன்னா நம்ம பூண்டும் போட்டு தாளிக்கணும். அடுத்தது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் வெறும் மிளகா பொடி. இப்போ இதுவும் போட்டுக்கலாம். நான் வந்து காஷ்மீர் மிளகா பொடி தாங்க போட்டிருக்கேன். நீங்க வெறும் மிளகா பொடி போடுறதா இருந்தா உங்க காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. ஏன்னா இதுல நிறைய நம்ம மிளகு பொடியும் அப்புறமா போடுவோம். ஸோ மிளகா பொடியை கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கணும். காஷ்மீர் மிளகா பொடியில காரம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இதுல 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெயில தான் செய்யறேன். ஸோ நீங்க நார்மலா எப்படி எந்த எண்ணெயில செய்வீங்களோ அதுலேயும் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப அதுவும் இதுவும் மசாலா போடக்கூடாது. சிம்பிளாக செய்யணும், ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கனவா மீன் மிளகு வறுவல் இருந்தால் ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான் இருக்கும். இதை பக்குவமாக வேக வைக்கணும், அதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். இதை அப்படியே அழுத்தி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ கனவா மீன் மிளகு வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் வறுவல்ங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். இதுலேயே 1/2 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா ஒரு வாசனை கொடுக்குங்க. அடுத்தது ஒரு கட்டி பூண்டு எடுத்து தோலோட கட் பண்ணியிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். பூண்டு தோலோட போடணும். சப்போஸ் உங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தோல் எடுத்துட்டு தட்டி போட்டுக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு நிறையா போடுறீங்களோ அந்த அளவுக்கு சுவை சூப்பராக இருக்கும். இஞ்சி வேண்டாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். பூண்டு நல்லா செவந்துடுச்சு பாருங்க. முக்கால்வாசி இந்த அளவுக்கு செவந்தா போதும். அப்புறம் மீதி வெங்காயத்தோட வதங்கும் போதும் கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில போட்டுக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி கட் பண்ணியிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயமும் ஒன்று பொடியாக எடுத்து கட் பண்ணியிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். வெங்காயம் இது கொஞ்சம் நிறைய போடணுங்க, அப்போதான் நமக்கு நல்லா தொக்கா கிரேவியாக கிடைக்கும். மீடியம் அனல்லே இதை கிளறி கொடுத்துடலாம்.
வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வெந்தால் போதுங்க. இதிலே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதிலே போட்டுடலாம். தக்காளி ரொம்ப கம்மியாக போடணுங்க, இதுக்கு அதிகமாக போட்டால் டேஸ்ட்டே நல்லா இருக்காது. ஒரு 1/4 டீஸ்பூன் இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே மீன்லேயும் உப்பு போட்டிருக்கோம், ஸோ இப்போ பார்த்து தான் போடணும். இதை கிளறி கொடுத்துடலாம். இந்த தக்காளி வதங்கும் போது தேவையான மசாலா பொடியும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கலந்த மிளகா பொடி போட்டுக்கலாங்க. கலந்த மிளகா பொடி இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகா பொடியை ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் எங்கெல்லாம் காரம் போடுறேனோ அங்கே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சும் போட்டுக்கோங்க. கலந்த மிளகா பொடினா எல்லாம் கலந்து அரைச்சதுங்க. அதாவது மிளகா, மல்லி, மிளகு, சீரகம் இந்த மாதிரி போட்டது. இந்த ரெசிபிக்கு இருந்தால் போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து 2 டீஸ்பூன் மல்லி பொடியும் போட்டுக்கலாங்க. கிளறி கொடுத்துடலாம். இந்த மசாலாலாம் இப்படி 2 வதக்கு வதக்குனா போதும். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மீடியம் அனலில் வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு தொக்கு மாதிரி வரட்டுங்க. மசாலா நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயே கசியுதுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இனிமேல் நம்ம கனவா மீன் போட்டுடலாம். இது நல்லா கிளறி கொடுத்துடலாம். நீங்கள் இது ட்ரையாக வேணாலும் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் கிரேவியாக தொக்கா எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இதே மெத்தட்லேயே இது நல்லா வதங்கட்டுங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. அடுப்பணல் இப்போ ஃபுல்லாக கம்மி பண்ணிடணும். ஸோ வந்து இதை கொஞ்சம் கம்மியான தீயிலே தான் வேக வைக்கணும், இல்லைன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். லைட்டாக இந்த கணவாயிலிருந்தே தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை வேக விட்டோமா இதில் இருக்க தண்ணிலாம் வெளியே வரும். ஒரு நிமிஷத்துக்கு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முன்ன இருந்ததை விட தண்ணி வெளியில் வந்திருக்கு. ரொம்பவும் தண்ணி ஊற்றினா சலசலன்னு டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சமாக அப்படியே தெளிச்சாப்புல தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இது அப்படியே 2 கலர் கிளறிடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வருது. இப்போ மிளகு பொடி போட்டுக்கலாங்க. நான் 1.5 டீஸ்பூன் மிளகு தூள் எடுத்து வச்சுருக்கேன், இதிலே போட்டுடலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் வறுத்தரைச்ச ஜீரக பொடியும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக அது போடும்போது. ஜஸ்ட் ஒரு 2 கல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பாருங்கள், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இதை வத்த விட்டுறலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் மிளகு தூள் தூக்கலாக போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கம்மியான அனல் வச்சு இதை மூடி வச்சிடலாங்க. நல்லா இது கொஞ்சம் சுண்டி வரட்டும், ஒரு 2 நிமிஷமாவது ஆகும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுண்டி சுண்டி வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த அளவுக்கு கிரேவி போதும்னா நீங்கள் எடுத்துடலாம். கனவா மீன் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இல்லை இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்னாலும் அப்படி விடலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரையாக விட போகிறேங்க. ஸோ இன்னும் ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக அப்படியே சுண்டி வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். அப்படியே பரட்டி கொடுத்துடலாம். ஆஹா, பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும்னு தோணுது. நல்லா சூடு சூடாக இருக்கிற சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். ஈவன் சப்பாத்தி பரோட்டா கூட வச்சு சாப்பிட்லாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ரசம் சாதம். ரசம் சாதத்துக்கு இதை தொட்டு தொட்டு சாப்பிட்ணும். இன்னும் கொஞ்சம் அப்படியே ஜஸ்ட் ஒரு 10-20 செகண்ட் இருக்கட்டும்.
ஆஹா, அப்படியே நல்லா பரண்டு வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக அப்படியே கொத்தமல்லி இலை தூவிடுவோம், பரட்டி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம கனவா மீன் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வீடியோவில் நான் சொன்ன ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே ஒவ்வொரு பீஸ்லேயும் மசாலா ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக வரும். ரொம்ப ருசியாகவும் இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ்க்குலாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா நாக்குக்கு உனக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே நமக்கு இந்த கோல்டு ஃபீவர்லாம் இருக்கும்ல, அந்த டைமில் நல்ல ஒரு மிளகு ரசம் இல்லை தக்காளி ரசம் அப்படி பூண்டு மிளகுலாம் தூக்கலாக போட்டு அப்படியே கொழைய சாதம் வச்சு அந்த ரசத்தை மேலே ஊற்றிட்டு இந்த கனவா மீனை தொட்டு சாப்பிட்டா கோல்டு சளி என்னங்க ஃபீவர் இருந்தால் கூட போயிடும். அவ்வளோ இதமாக இருக்கும் தொண்டைக்கு. ஸோ நம்ம இதுக்கு போட்ட ஒவ்வொரு மசாலாவும் அதோடைய சுவை வந்து தனித்துவமாக காட்டும். மசாலா அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்காது. சூடாக சாத்துலேயே இதை போட்டு நீங்கள் பரட்டி சாப்பிட்லாம், நம்ம விருப்பம் தான். ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பாக அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இந்த மீனோட டேஸ்ட்டே லேசாக இனிப்பு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம கொஞ்சம் வெங்காயமும் அதிகமாக போட்டிருப்போம். ஸோ அதுக்கு தகுந்த காரம் போட்டால் தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா லாஸ்ட்டாக அப்படியே ஒன்று உடச்சி போட்டு அப்படியேவும் கிளறிக்கலாம். அந்த வாசம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது கண்ணுக்கு விருந்தாகவும் நாவுக்கு சுவையாகவும் இருக்குங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட்டே கிடையாது. இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோமா? நல்லா இலையில போட்டு சாப்பிடணும். தக தகன்னு இருக்கிற இந்த கனவா மிளகு வறுவல் எடுத்து ஆஹா ஆஹா அப்படியே நம்ம சாத்து மேலே வச்சிருவோமா? ஃபஸ்ட்டு சூடாக இருக்கிற இந்த சாதத்தில் கொஞ்சமாக அப்படியே இந்த மசாலாவோட கனவா எடுத்து ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சம் சாப்பிட்றணும். அப்புறம் ரசம். இதோட ஒரிஜினல் சுவை இப்படி சாப்பிடும் போதும் கிடைக்கும். சாப்பிட்டு பார்த்தலாம். Oh my God, அப்படி இருக்கு. பா, சும்மா அப்படி காரசாரமாக சும்மா சுருன்னு இருக்குது. மசாலா அளவு அவ்வளோ கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக அப்படி பிசைஞ்சு சாப்பிடணும். அப்படியே பிரட்டினாப்பில். இப்போ வெங்காயம் வேறு லெவலாக இருக்கும். ஒரே ஒரு வாட்டி கனவா வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ இந்த கனவாயை அப்படியே ஓரமாக ஒரு பக்கம் வச்சுட்டு இதில் கொஞ்சம் ரசத்தை ஊற்றி குழச்சி சாப்பிடுவோம். அப்படியே மிளகு ரசத்தை ஊற்றிடுவோம். ஆஹா ஆஹா, மிளகாயெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு நல்லா அப்படியே இந்த இலையோட வாசனையோடு சாப்பிடணும். இதெல்லாம் விடவே கூடாது, இதோடு சேர்த்து சாப்பிடணும். இந்த கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு. இப்போ வந்து கனவா ஒரு வாரம் ரசம் சாதம் சாப்பிட்ருவோமா?
தேவாமிர்தமாக இருக்கும். பா, சொர்க்கமே தெரியுதுன்னு சொல்லலாம். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தான் டெம்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயுமே நான் சொல்கிறதா, இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரையிலும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.